வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை மனநல காப்பகங்கள், எத்தனை முதியோர் இல்லங்கள் செயல்படுறாங்கன்னு கேட்டால் யாருக்கும் தெரியல. எங்கள் ஊரில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, எங்கள் ஊரில் ஒரு மனநல காப்பகம் இருக்குது, அந்த ஊர் இந்த ஊருன்னு சொல்கிறாங்க தவிர நம்மளுக்கு எத்தனை மனநல காப்பகங்கள், எத்தனை முதியோர் இல்லங்கள் எங்கே எங்கே இருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கணக்கு நம்மள்கிட்ட இல்லை. அப்போ அதனால வந்து நம்ம இந்த TNPRC நம்ம அமைப்பு சார்பாக வந்து நம்ம ஒரு குழு அமைத்து தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மனநல காப்பகங்கள், முதியோர் இல்லங்கள் நேரடியாக போய் அவங்கள நேரடியாக அவங்க இல்லத்திலேயே சந்தித்து அவங்க எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படின்றது வந்து நம்ம நேரடியாக போய் ஒரு களப்பணி, ஒரு ஆய்வு, அந்த ஆய்வில் அத்தனை காப்பகங்களையும் நேரடியாக சந்தித்து அவங்கள வந்து நம்ம குழுவிலே ஒருங்கிணைச்சு நம்ம தமிழகம் முழுவதும் என்னுடைய ஒரு கணக்கு கிட்டத்தட்ட 600க்கு மேலே காப்பகங்கள், அது 1000 வரையும் தொடலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ காப்பகங்கள் இருக்கிறது. இத்தனை காப்பகங்களையும் வந்து ஒருங்கிணைச்சால் நம்ம ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறும். நம்ம தமிழ்நாட்டில் அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். இப்போ பார்த்தாக்கா எல்லா இடத்துலையுமே.